பாலிமர் செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செந்தில் என்ற இரு பத்திரிகையாளர்களும் எதற்காக தாக்கப்பட்டார்கள்? எதற்காகன்னு பார்த்தா போதைப் பொருட்கள் பற்றிய விஷயங்களை சேகரி கடத்தல் பற்றிய விஷயங்களை சேகரிக்க சென்ற பொழுது அவர்கள் திமுக நிர்வாகிகளால் தாக்கப்பட்டனர். இந்த செய்தியை நம்ம ஏற்கனவே செய்திகள் சிந்தனையில பார்த்தோம். அந்த நிகழ்விற்கு தாக்கப்பட்டதற்கு எதிராக பத்திரிகையாளர்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டத்தை நடத்தியதற்காக இப்போ அந்த பத்திரிகையாளர்கள் மீது போலியாக ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ அந்த எஃப்ஐஆரையும் எதிர்த்து இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் போராடி வருகிறார்கள்.
நான் அன்றைக்கே வந்து இந்த பிரச்சனை வரும்போது நான் சொன்னேன், இதுக்குள்ள தொடர்பு என்னங்கக்கூடியதை பற்றி. இன்றைக்கி மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான கடத்தல் விஷயங்கள் திமுகவின் ஆதரவோடு நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே இதில் இன்னொன்று சில விஷயங்கள் இது கொஞ்சம் நீங்கள் அதை கேட்டதுனால விலாவரியாக ஏன் இது இப்படி நடக்குது, இவ்வளவு தூரம் வழக்கு போட்டதுக்கப்புறம் கூட ஏன் பெரிய ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் யாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை, இது அடுத்த கேள்வி. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே இது ஒரு பெரிய நெக்ஸஸ். இன்று நேற்று இது நடத்த நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இதில் நீங்கள் முதல்ல எதை கவனிக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த டெல்லியிலேருந்து அவங்க ஒரு பெரிய ஒரு இதை பிடிக்கிறாங்க, ஒரு ராக்கெட்டை. ஸோ இப்போ யார் இவர் அப்படின்னு பார்க்கும்போது இவரை பற்றி எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இவர் திமுகவில் பொறுப்பில் இருக்கார். இந்த திமுக பொறுப்போடு எல்லாரும் நிப்பாட்டிடுறாங்க. அந்த திமுகவுக்கும் அப்பாற்பட்டு இவருக்கு என்ன இருக்கிறது? ஏன் திமுக இவ்வளவு தூரம் இவர்களை வந்து ஷீல்டு பண்ணணும்? ஏன் இந்த விஷயத்தில் வந்து இவ்வளவு சென்சிட்டிவாக கவர்மெண்ட் இருக்கு? முதல்ல நீங்கள் எதை கவனிக்கணும் அப்படின்னா, இவருக்கு திமுகவில் இருக்கார் என்பது ஒன்று. ஆனால் இவரது நெருங்கிய நண்பருங்கக்கூடியவர் யார்? அமீர். அமீர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவருக்குள்ள எல்லா எண்டவர்ஸ்லையும் நான் பின்னாடி இருக்கேன்னு வீடியோ வேறு போட்டிருந்திருக்கார் இதுக்கு முன்னாடி. அவங்க வந்து லா கஃபே ரெஸ்டாரண்ட் அப்படிங்கக்கூடியதை வந்து ஒரு நடத்திக்கிட்டு இருக்கார். அதில் அமீர் இவரும் பாவர். அதில் இன்னும் பார்த்த போனால் பாசித் புக்காரி அப்படிங்கக்கூடிய நேஷ்னல் தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவரும் அதில் அவருக்கு அவரும் அதில் வந்து சம்மந்தப்பட்டவர். இங்கே எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இது எல்லாத்துக்கும் இதெல்லாம் இந்த தௌஹீத் ஜமாத் அந்த குரூப்பில் வரக்கூடியது. அதில் பல அமைப்பு இருக்குது. ஏன்னா உலகத்தில் எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து சகோதரத்துவ ஏற்படுத்துவது இஸ்லாம் தான்.
இஸ்லாம்.
அந்த அந்த இஸ்லாமிலேயே உங்களுக்கு என்னென்னா ஷியா, சுன்னி, அகமதியா, அது இதுன்னு ஒரு எட்டு தம்மானம் இருக்கும் அதுக்குள்ளே. அதில் இந்த சுன்னியை நீங்கள் எடுத்துக்கிட்டேன்னா இந்த சுன்னிலேயே பலது இருக்குது. அதில் ஒன்று வந்து இந்த தௌஹீது குரூப். இந்த தௌஹீதுக்குள்ளே போனான்னா அதுக்குள்ளே ஒரு ஒம்பது குரூப் இருக்கும்.
அது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, இந்திய தௌஹீத் ஜமாத்து, நேஷ்னல் தௌஹீத் ஜமாத்து, தௌஹீத் ஃபெடரேஷன், அப்படி சகோதரத்துவத்தை ரொம்ப வளர்த்து விட்டாங்க. இவங்களாக நமக்கு வந்து சகோதரத்துவத்தை பற்றி சொல்கிறது இல்லை. ஒரு வேடிக்கை என்னென்னா, முப்பத்தி மூணு கோடி தேவதைகள் இருக்கக்கூடிய எல்லா ஹிந்துக்களாலையும் ஒரு தெய்வத்தை பிரச்சனை இல்லாமல் பார்க்க முடியுது. ஆனால் ஒரு அல்லா இருக்கக்கூடியவனால முந்நூற்றி முப்பது குரூப்பாக போட்டு அவனுக்குள்ளே அவனுக்குள்ளே வெடிகுண்டு வச்சுக்கிறான். பார்க்குறோம்ல, பல ஊரில் வச்சு வெட்டிக்கிறான், குத்திக்கிறான். இவர்களாக ஒற்றுமையை பற்றி பேசக்கூடியவங்க. இதில் என்னென்ன இந்த தௌஹீத்துங்கக்கூடிய குரூப் இவங்களுக்குள்ள பின்னணி வந்து இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இவர் வந்து அமீருங்கக்கூடியவர் வந்து இவரது நெருங்கிய நண்பர். ஏன்னா இவர் அவரோட தான் இவர் சினிமா நடத்திக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறார். அவர் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு ப்ரமோஷ்னல் வீடியோ போடுறார். அந்த ப்ரமோஷ்னல் வீடியோவில் என்னென்னலாம் சினிமாக்காரங்க இங்கே வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கக்கூடிய மாதிரியெல்லாம் ஒரு ஒரு வீடியோ போடுறார். இப்போ என்ன இப்போ இந்த விசாரணையில் தெரிய வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, பல முன்னணி பிரபலமான பல நடிகர்களை போதை பழக்கத்துக்கு அவங்களுக்கு ஏற்படுத்தி அவர்களையும் இவர்கள் ஆதரவாளர்களாக கொண்டு வரக்கூடிய வேலையிலும் இந்த ட்ரக் மாஃபியா ஈடுபடுகிறதுங்கக்கூடியதான் இப்போ இந்த விசாரணையில் வந்து அந்த விசாரணை போகக்கூடிய போக்கு. எதுக்கு இதை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஏன் இந்த நடிகர்கள் எல்லாம் பாரத தேசத்திற்கும் தம் நம்ம பாரதத்தின் ஒற்றுமைக்கும் விரோதமாக பலர் வந்து பிரிவினைவாத கருத்துக்களையும் அப்பட்டமாக தேசியத்தை எதிர்க்கக்கூடிய விஷயங்களையும் பேசி வருகிறார்கள். ஹிந்து எதிர்ப்பு பிரச்சாரம் ஏன் நிறைய நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு சினிமாவில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விசாரணையோட பின்புலத்தை பாருங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த அமீருங்கக்கூடிய ஒரு சினிமாக்காரரு, அப்போ இவர் வந்து ப இந்த இந்த குரூப், அதாவது இந்த டெக் பெடலிங் குரூப்பு பல சினிமாக்காரர்களுடன் இவர்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்கள். இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இன்றைக்கி சினிமா துறையில் அதிகமாக இருக்கிறது. இதுதான் இப்போ உள்ள விசாரணை போகக்கூடிய போக்கு. இப்போ இதை நம்ம எதோட ஒத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய தேசத்துக்கு விரோதமான பிரிவினையை தூண்டக்கூடிய பிரச்சாரங்களுக்கு, ஹிந்து விரோத பிரச்சாரங்களுக்குள்ள ஏன் சினிமா ஈடுபடுவது என்பதற்கு இப்போ இந்த கேஸ் இது ஒரு ஸ்பார்க், நமக்கு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க. சரி, அப்போ திமுக ஏன் இதை வந்து ஷீல்டு பண்ணணும்? அடுத்த கேள்வி வருது இல்லை.
கண்டிப்பா.
அப்போ திமுகவும் இந்த மாதிரியான பிரிவினைவாத கருத்துக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, இதுவும் நமக்கு நல்ல தெரிஞ்ச விஷயம். சரி, அப்போ இவ்வளவு தூரம் இதில் யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? எப்படி ஒரு பெரிய நெட்வொர்க் இதுக்கு வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தௌஹீது. அப்போ இந்த தௌஹீதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் இந்த தௌஹீது இவ்வளவு தூரம் வெஹிமெண்ட் ஆன்டி ஹிந்து இதுக்கு காசு செலவு செய்யணும்? ஏன் இவங்க இதை ப்ரமோட் பண்ண வாய்ப்பு இருக்கு?
அந்த கேள்வி வரும் இல்லை?
நிச்சயமாக.
ஏன் இவங்க பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏன் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ அமீர் இப்போ இந்த இதில் சம்மந்தப்பட்டிருக்க, அதாவது இதில் சம்மந்தப்பட்டவரின் மிக நெருக்கமான நண்பர். இதெல்லாம் நான் விசாரிக்கணும்னு சொல்கிறேன். ஏன் விசாரிக்கணும்னு சொல்கிறேன்னா இந்த காரணத்தினால. ஏன்னா இதெல்லாம் சந்தேகங்களை நமக்கு எழுப்புகிற விஷயம், அதனால் இது விசாரிக்கப்பட வேண்டும். அமீர் பற்றி ஏற்கனவே சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே பல ஹிந்து தலைவர்கள் கொலை வழக்கில் ஜைனுல் ஆப்தீன், அதாவது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்குள்ள தலைவராக இருந்தார். இப்போ அவர் தான் நேஷனல் தௌஹீத் ஃபெடரேஷன் வச்சுருக்கார். ஏன்னா அவர் அங்கேருந்து கழட்டி விட்டாங்க ஏதோ ஒரு பொம்பளை புகாரில். ஸோ அப்போ அவர் வந்து பல ஹிந்து தலைவர்கள் கொலையில் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். குறிப்பாக மதுரை பரமசிவம் பேராசிரியர் பமுஜி அவர்கள் கொலையிலையும் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறாருங்கக்கூடியது அவருக்கு மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டில். அதில் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் கூட ஒருத்தர் அதை சொல்கிறார். ஆனால் என்னவோ தெரில, அந்த காலத்திலேயே அவருக்கு மேலே வந்து பெரிய அளவில் அவர் மீது விசாரணையோ வழக்கோ எந்த நடவடிக்கையுமோ பெரிய அளவில் எடுக்கப்படவில்லை.
நடவடிக்கை எடுக்கல.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு வந்து ட்ரமடால்னு சொல்லி ஒரு ட்ரக்கை கடத்துகிறாங்க. இந்த ட்ரக்கை கடத்தக்கூடிய கேஸ் அது எப்படின்னா, பஞ்சாபில் அந்த ட்ரக் ஒரிஜினேட் ஆகி தமிழ்நாடு வழியாக அது இலங்கைக்கு சென்று இலங்கையிலிருந்து அது ஐஎஸ்ஐஎஸ்க்கு போகுது, ஏதாவது இத்தாலி வழி போகுது. இத்தாலியில் வந்து ஒரு துறைமுகத்தில் அது இத்தாலியில் உள்ள போதை தடுப்பு பிரிவு அதை பிடிக்கிறாங்க. அதுக்குள்ள ஒர்த்து வந்து ஐம்பது மில்லியன் யூரோ அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்போ வந்து சில தௌஹீத் அமைப்பின் பல சிம்பதைசர்ஸ் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க இலங்கையில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி அந்த நேரத்தில் வந்தது. அப்போ சிரியாவுக்கு போகக்கூடியது எங்கேருந்து பஞ்சாபில் உற்பத்தி ஆகுது, தமிழ்நாட்டில் வருது, இலங்கைக்கு போகுது, அங்கே போகுது. இதுதான் இதுக்குள்ள ரூட்.
ரூட்
அப்போ இந்த மாதிரியான சம்பவத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய தௌஹீத்துக்குள்ளே இது இருக்குது. இப்போ நம்ம இந்த பாசித் புக்காரியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, இவருக்குள்ள வீடியோ அதிகமாக இவர் வந்து இந்த பயானுங்கக்கூடிய பேரில் வந்து அவர் ரொம்ப பாப்புலராக இருப்பது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இதுகளில்.
ஸ்ரீலங்காவில்
அவர் இப்போ இதில் ஒரு பார்ட்னர். எந்த அளவுக்கு அவர் மீது இதுவரை இவங்க விசாரணை நடத்தியிருக்காங்க இதுவரை எனக்கு தெரியலை.
தெரியல. ம்
இப்போ இதில் இன்னொரு ஆங்கிள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு முப்பதினாயிரம் கோடி ஒர்த்து ட்ரக்கை பிடிக்கிறாங்க குஜராத்தில். ஒரே வருஷத்துக்குள்ளே தமிழ்நாடு கேரளா பார்டரில் அடுத்த ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு பிடிக்கிறாங்க.
பிடிக்கிறாங்க. ஆமாம்,
நீங்கள் முப்பதாயிரம் கோடி அளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிச்சா கொஞ்ச காலம் வந்து அடுத்த ட்ரக்கு குறைவாக தானே இருக்கணும்.
குறைவாக இருக்கணும். ஆமாம்,
ஏன்னா முப்பதாயிரம் கோடி ரூபாய் சாதாரண அமௌண்ட் இல்லையே.
கண்டிப்பாக
அடுத்த முப்பதாயிரம் கோடி ரூபா அடுத்த செகண்ட் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னொரு இடத்துல பிடிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கு உள்ள ட்ரக்கு இப்போ இந்தியாவுக்குள்ளே இருக்குது.
இருக்கு. கண்டிப்பாக.
பாகிஸ்தான் இவ்வளோத்தையும் செய்ய முடியாது, ஏன்னா அவன் சோத்துக்கே ததிகணத்துவம் போடுறவன்.
ஆமா ஆமா
அப்போ இது சைனாவுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் இட காலத்தில் பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னோன்னா, நார்தர்ன் ஸ்ரீலங்காவில், அதாவது தமிழர் பகுதிகளில் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம் வந்து கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து நான் ஸ்ரீ டிவியில் சொல்லிக்கிட்டு வர்றேன். இப்போ இது ட்ரக்கோட என்ட்ரி பாயிண்டான பஞ்சாப், ட்ரக்கோட எக்ஸிட் பாயிண்ட் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
அப்போ இது ரெண்டு பக்கத்துலேயும் சைனாவுக்குள் ஆதிக்கம் கூடுகிறது. அதே மாதிரி பஞ்சாபில் வந்து பிரிவினை பேசக்கூடிய காலிஸ்தான் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் பிரிவினை பேசுவதற்காக இங்கே உள்ள இந்த திராவிடம், இந்த கிறிஸ்தவம், துலுக்கம் இதெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இந்தியாவை சின்ன பின்னமாக்குவதற்கான ஒரு லார்ஜர் ஸ்ட்ராட்டஜியில தான் இந்த விஷயங்கள் நடக்கிறது. ஆனால் இதில் வந்து அரசாங்கம் இவ்வளவு தூரம் வந்து அந்த விஷயத்தை மறைக்கிறது அப்படின்னு சொல்லும்போது திராவிட முன்னேற்றக் கழகம் தேச பிரிவினைக்கு ஒரு பெரிய ஒரு காரணியாக தமிழகத்தில் செயல்படுகிறது. தான் நம்ம கவனிக்கணும். எப்படி தேசிய மாநாட்டு கட்சி, எப்படி பிடிபிங்கக்கூடிய இரண்டு கட்சிகள் காஷ்மீர் பிரிவினைவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் அடித்தளமாக செயல்பட்டதோ இன்று அது மாதிரி இன்னைக்கு திமுக இங்கே செயல்பட்டு வருகிறது. ஏன் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்லை? இவ்வளவு பெரிய தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பேராபத்துன்னு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ட்ரக்கு சம்பந்தமான ஒரு விஷயத்தில், அதுவும் ஒரு திமுக காரர் வீட்டில் ரைடு நடக்குது, அந்த ரைடை கவர் பண்ணுற பத்திரிகைக்காரர்கள் தாக்கப்படுகிறார்கள். தாக்கப்படுறவங்க கூட ஐயா எங்கள் பத்திரிகைக்காரன் அடிச்சா அடிச்சான் தான் சொல்கிறானே தவிர ட்ரக்கை பற்றி ஒரு பயிலும் பேசலை இதுவரை. இந்த ஃபோக்கஸுங்கக்கூடியது ட்ரக்கில் இருந்து மாறி போயாச்சு. இப்போ பத்திரிகைக்காரன் அடிச்சாங்கிறது தான் இப்போ ஃபோக்கஸ். ஷபீருங்கக்கூடியவர் தான் அந்த போராட்டத்தில் முன்னாடி நிற்கிறார். அவருக்குள்ள பேக்ரவுண்ட் நமக்கு என்னன்னு ஏற்கனவே தெரியும். அவர் ஏற்கனவே வேளச்சேரில் ஸ்டாலின் வீட்டில் அடி வாங்கினதுக்கப்புறம் திமுக காரவங்க கூட போய் அவர் என்னெல்லாம் கூத்தடிச்சாருங்கிறது தெரியும். ஸோ எனக்கு இந்த அந்த பத்திரிகைக்காரரை அடித்ததே கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியோ
ஃபோக்கஸ் மாறுவதற்காக
அதற்காக மாற்றதோ அப்படிங்கக்கூடியதுக்காக எனக்கு ஒரு சந்தேகம் வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பாருங்க, இப்போ பஞ்சாப் நல்ல வாட்டசாட்டமானவங்க, ட்ரக்கை கொடுத்து அது ஒன்றும் இல்லாமல் ஆக்கியாச்சு. தமிழ்நாடு இங்கே இப்போது டாஸ்மாக்கு, டாஸ்மாக் அடுத்து ட்ரக். அப்போது அன்ப்ரொடக்டிவாக இந்தியன் பாப்புலேஷன் மாறுது. இப்போ இப்படி ஒரு திட்டமிட்ட சதிக்கு பின்னாடி தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஏன் ஏன் எக்ஸிட் பாயிண்ட்டுங்கிறதெல்லாம் நான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ட்ரக்கு வந்தது போச்சு, இது ஓரளவு இளமறைவாக காய்மறைவாக இருந்தது முன்னாடி. திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இது ரொம்ப பரவலாச்சு. திமுக ஆட்சி வந்தோடனே யார் டிஜிபி ஆனாங்கன்னு பார்த்தாச்சுன்னா திரு சைலேந்திர பாபு அவர்கள் டிஜிபி ஆனார்.
சைலேந்திர பாபு
திரு சைலேந்திர பாபு அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏடிஜிபியாக இருந்தார் கோஸ்டல் செக்யூரிட்டியில்.
செக்யூரிட்டி
அவர் கோஸ்டல் செக்யூரிட்டி ஏடிஜிபியாக இருக்கும்போது தான் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அந்த ஈஸ்டர்ன் கோஸ்டில் இருக்கக்கூடிய அப்பேரட்டஸே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணது அவர் இருக்கக்கூடிய நேரத்தில். அப்புறம் அவர் டிஜிபி ஆகும்போது இந்த விஷயமும் நடக்கிறது. ஸோ இதையும் நம்ம வந்து ஒன்றையும் ஒன்றையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு திட்டமிட்ட சர்வதேச சதி இந்தியாவை சீரழிக்க.
மேட்ச் பண்ணி பார்க்க
எனக்கு ஒரு கவலை இதில் இருக்கு. இது என் கவலை. இந்த கவலையை சரி பண்ண வேண்டியது வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்குள்ள ஆக்ஷனில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த ட்ரமடால் விஷயம் வரும்போது கூட இந்த விஷயத்தை நம்ம பெருசாக நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கீழக்கரையிலிருந்து ஒரு இந்த கடத்தக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி நான் நிறைய சொல்லியிருந்தேன். இதே மாதிரி ஒவ்வொரு அக்கேஷன்லையும் இந்த ட்ரக் மேனஸை பற்றி இந்த ஸ்ரீ டிவியில் நான் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். ஆனால் இதில் எந்த பெரிய நடவடிக்கையும் மத்திய அரசு எடுத்த மாதிரி தெரியலை. அப்போ கூட நான் இந்த நெக்ஸஸை சொன்னேன், அதாவது இந்த சினிமாக்காரங்க, ஜேர்னலிஸ்ட்டு, பொலிட்டீஷியன் நெக்ஸஸ்.
ஜேர்னலிஸ்ட், பொலிட்டிஷியன்.
ஆனால் இப்போ வந்து இது ஒரு நல்ல கேஸாக வந்திருக்கு. இப்போ இந்த கேஸை வைத்து நீங்கள் வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் விசாரிப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. ஆனால் இது திமுகவுக்கு உண்மைக்குமே சுடும். ஏன்னா பலர் இதில் மாட்டுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. பொது தேர்தல் வருது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற பொது தேர்தல். இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் திமுகவுடன் அரசியல் சில அரசியல் சமரசங்கள் கூட்டணியாக இருக்கு இல்லாமல் சில விஷயங்கள் நாங்கள் விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக சில சீட்டுகளில் வீக் கேண்டிடேட்டு போடுறது, இல்லைன்னா கூட்டணியிலிருந்து காங்கிரஸை கழட்டி விடுறது, இந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை செய்து இந்த ப்ரோபுல சமரசங்களை பாஜக செய்யக்கூடாது என்பது என்னோட அபிப்பிராயம். செய்வாங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா அரசியல்னு வரும்போது எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். நான் அதை முழுமையாக வந்து நான் எந்த அரசியல் கட்சியும் நம்புறதில்லை. அரசியலில் இருக்கிற சில தலைவர்களை நான் வேணா நம்புவேன். ஆனால் தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்போது, வின்னபிலிட்டி அப்படின்னு ஒன்று வரும்போது தர்ம நியாயங்கள் பல இடங்களில் மறக்கப்படுகின்றன. ஸோ அதில் இது திமுக, திமுகவின் பிரச்சார யுக்திகள், திமுகவின் மீடியா, இந்த ஒட்டுமொத்த பலத்தையும் உருக்குலைப்பதற்கு போதுமான கேஸ் இதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஆனால் இதை வந்து பாஜக, மத்திய பாஜக அரசு வந்து அதற்கு இதை பயன்படுத்தக்கூடாது என்பது எனக்குள்ள ஆசை. இது நடந்து விடுமோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு லேசாக அப்படி மனசில் தோணிக்கிட்டு இருக்கு. அந்த சந்தேகம் தவறானதாக இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன், அது வேற. பட் ஆனால் இந்த சந்தேகம் எனக்குள் இருக்கிறது. இது இந்த தப்பான ஒரு முடிவு என்பது, ஏன்னா அரசியல் வெற்றிக்காக தமிழகத்தையும் தேசத்தையும் யாரும் காவு கொடுத்து விடக்கூடாதுங்கிறது தான் நம்ம பாயிண்ட். அதனால் அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துவிடக்கூடாது என்பது தான். இப்போ வந்து என்ன அப்படின்னா, இதில் வந்து அந்த அவர் திமுக காரங்க வீட்டில் ரைடுக்கு போன நேரத்தில் உள்ள கவர் பண்ண போன அந்த பத்திரிகைக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இதை தாக்குதலை கண்டித்து பேசினவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ இதை இவ்வளவு தூரம் இந்த எஃப்ஐஆர் போடுறது அப்படின்னு சொன்னால் இது அவர்கள் வாயை அடைப்பதற்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தா எனக்கு அதுவும் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அப்படி இவங்க பண்ணியாச்சு அப்படின்னா அந்த உண்மைக்குமே அதை அதை மூடணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வேறு எவ்வளவோ வழிகள் இருக்குது. இதுவும் என்ன அப்படின்னா, இல்லை இந்த பத்திரிகையாளர்கள்லாம் நேர்மையானவர்கள், எந்த கட்சியினாலும் அவர்கள் பார்க்காமல் போராடுவார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பேனரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிற்காலத்தில் இந்த எஃப்ஐஆர் அவங்களே வந்து விட்ரா பண்ணுறதுக்கான வாய்ப்பும் தெரிகிறது. எனக்கு என்ன இது வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் கேம் மாதிரி எனக்கு வந்து இந்த போராட்டம் என்பது தோன்றுகிறது. மேஜராக எந்த பத்திரிகை யூனியனும் இதற்காக ஒன்று இன்னும் குரல் கொடுக்கலை. ஸோ எனக்கு ஏதோ செட்டப் கேம் மாதிரி தான் இது தெரியுது. ஏன்னா இது வந்து ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ணணும், இந்த ட்ரக்குங்கக்கூடிய ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ணணும். நான் முதல்ல நான் சொன்ன மாதிரி எனக்கு பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு மேலே இந்த நான் இதை சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பல வருஷமாக நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு நாள் பிஜேபி தலைவர் அண்ணாமலை இதை பற்றி பேசுகிறார், அதுக்கப்புறம் அவர் அதை பற்றி ஒன்றும் பேசலை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபீலர் மாதிரி, இல்லைன்னா இதை ஒரு இஷ்யூ மாதிரி இதை க்ரியேட் பண்ணுவோங்கக்கூடியதை வந்து ஒரு மெசேஜ் கொடுத்து இந்த மாதிரி ஏதாவது கட்சிகள் இவங்க ஏதாவது முயற்சி செய்கிறார்களோங்கக்கூடிய சந்தேகம் கூட எனக்கு வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் சர்வசாதாரணமாக அரசியலில் நடக்கக்கூடியது தான். அதனால் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இதில் நடந்து விடக்கூடாது என்பது எனக்குள்ள பயம். ஜென்யூனாக இந்த விஷயத்தை பாஜக எதிர்கொள்ள வேண்டும். இது ஒரு பிஜ டிஎம்கேங்கக்கூடிய அரசியலோடு இது நிற்கவில்லை. இது சர்வதேச பயங்கரவாதத்துடன் தொடர்புடையது. தேசத்தின் உள்ள பிரிவினைவாத சக்திகளுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் உயிர், ஜீவாதாரம். அதனால் இதை வந்து நீங்கள் வந்து தேசிய பாதுகாப்புக்குள்ள கண்ணோட்டத்தில் இதை பார்க்க வேண்டும். அடுத்தது இந்த நாட்டோட ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து சாக்ரிஃபைஸ் செய்யப்படுகிறது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து demographic dividend is in favour of Indiana, இந்த டிமோகிராஃபிக் டிவிடெண்ட் வந்து உங்களுக்கு வந்து லைபிலிட்டியாக போச்சுன்னு என்ன பண்ண முடியும்?
ஸோ அதை வந்து அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த வழக்கை ரொம்ப சீரியஸாக எல்லா ஆஸ்பெக்ட்டும் கவர் ஆகிற மாதிரி இந்த திரைத்துறையெல்லாம் இப்போ கொஞ்சம் வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட அமீர் அவருக்குள்ள ப்ரொமோஷன் வீடியோவில் சொல்கிறார், பல அட்வொகேட்ஸ் வந்து அவங்களுக்குள்ள டிஸ்கஷன்லாம் கூட எங்கள் கஃபேல தான் வச்சுக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வெறியும் சில சந்தேகங்கள் நமக்கு இதிலிருந்து எழுகிறது. ஸோ அதனால் இது வந்து இந்த போராட்டம் கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு காஸ்மெட்டிக் போராட்டமாகத்தான் தெரிகிறது. பெரிய அளவில் எனக்கு அது ஒரு இந்த போராட்டமாக தெரியவில்லை. ஸோ அப்போ வந்து இந்த இஷ்யூவை டைவர்ட் பண்ணுவதற்கான சதிகள் பலது நடந்து கொண்டு இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. அதனால் இதை மக்களாகிய நம்ம இந்த விஷயத்தை ஆம்ப்ளிஃபை பண்ணணும். ஏன்னா அரசியல் கட்சிகள் இதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த விஷயம் என்பது ஒவ்வொரு மனவருக்கும் போய் சேர வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.